Friends, welcome to TNpsc Thilagam 2026. இந்த வீடியோ வந்து நான் வேலைக்கு போயிட்டே TNPSC படிக்கிறேன், நான் வேலைக்கு போயிட்டே TNPSC படிக்கணும்னு நினைக்கிறேன், நான் இனிமேல் தான் TNPSC படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆனால் என்னால் வேலையை விட்டுட்டு படிக்க முடியாது, வேலைக்கு போயிட்டு தான் படிக்க முடியும். இன்னும் ஒரு சிலர் வந்து நான் வேலைக்கும் போயிட்டு வீட்டில் இருக்க வேலைகளையும் பார்த்துட்டு கிடைக்கிற டைம் யூஸ் பண்ணி தான் நான் TNPSC படிக்க முடியும் அப்படிங்கிறவங்களாம் இந்த வீடியோ வந்து கட்டாயம் பாருங்கள். நீங்கள் TNPSC pass பண்ணுறது என்ன, நீங்கள் நல்ல மார்க் எடுத்து நல்ல ரேங்க்லேயே நீங்கள் TNPSC clear பண்ணலாம். அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரு ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டு கூட நமக்கு 12 ஹவர்ஸ் படிக்கிற டைம் இருக்குது, படிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு லிபரல் மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் வேலைக்கும் போயிட்டு மற்ற வேலைகளையும் பார்த்துட்டு நான் TNPSC படிக்கிறேன், படிக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கனவை செட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இவ்வளோ வேலைகளுக்கு இடையில நம்ம TNPSC படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துலையே நீங்கள் வந்து ஒரு 50% சக்ஸஸ் பண்ணதுக்கு அறிகுறி தான். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு எத்தனை வேலைகள் இருந்தாலும் நமக்கு ஒரு மணி நேரம் கிடைக்காதா, அந்த டைமில் நமக்கு புக்கு எடுக்க மாட்டோமா, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் நீங்கள் படிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லோரும் ஒரு 5 ஹவர்ஸ் படிக்கிறத நீங்கள் அந்த ஒரு 1 ஹவர்லேயே வந்து நீங்கள் அந்த படிக்கிறத கவர் பண்ண முடியும். அவ்வளோ எஃபெக்ட் வந்து அந்த அந்த கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் படிக்கிற ஸ்டடியில் அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் எனக்கு கிடைக்குது அப்படின்னா இன்னும் நமக்கு டைம் இருக்குது. அந்த 1 மணி நேரத்தை எங்கே என்ன நடந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு இந்த 1 மணி நேரம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள் அந்த டைமை. அந்த டைமை வந்து நான் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த 1 மணி நேரம் வந்து எனக்கு கிடைச்ச டைமு என்னோடய டைமு, அந்த டைமில் நான் வந்து புக் எடுத்துருவேன், நான் வந்து படிக்கிறது சம்மந்தமான வேலைகளை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். டெய்லியும் தொடர்ந்து நீங்கள் படிங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஃப்ரெஷர், நான் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும், நான் படிக்க முடியுமா, நான் வேலைக்கும் போகணும், தாராளமாக பாஸ் பண்ணலாங்க. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து TNPSC அப்படிங்கிறது வந்து ஒன்றும் நம்ம காலம் பூரா படிச்சுக்கிட்டே இருக்க போகிறோம் அப்படின்னு நம்ம வந்து எந்த கான்ட்ராக்ட்லேயும் சைன் பண்ணல. நம்ம படிக்கிறோம், ஒரு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அந்த சிலபஸ் கவர் பண்ணுறோம், அந்த சிலபஸை சரியான முறையில் கவர் பண்ணுறோம், அந்த சிலபஸில் அண்டர்லைன் பண்ணிக்கிட்டே வர்றோம், எக்ஸாம் எழுதுகிறோம், நம்ம வந்து பாஸ் பண்ணி ஒரு வேலைக்கு போகிறோம். TNPSC அப்படிங்கிறது வந்து நம்ம லைஃப்பில் நமக்கு ஒரு தேவையான ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தேவைக்கு நோக்கி நம்ம ஓடுற ஒரு பாதை தான் TNPSC.
அதை விட்டுட்டு TNPSC தான் வாழ்க்கைன்னுலாம் போகாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம், ஒரு வேலைக்கு போகலாம். ஏன்னா நமக்கு லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இது மட்டும் முக்கியம் கிடையாது. நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு, ஒரு வேலை வாங்குறதுக்காக TNPSC பயணத்தில் நம்ம பயணிக்க போகிறோம், அவ்வளோதான். அதை வந்து நமக்கு அவங்க தான் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம என்ன சிலபஸில் வந்து அவுட் சோர்ஸோ புக் சோர்ஸோ அதை எல்லாம் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி நம்ம வாட்டு படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம் வேலைக்கு. அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த சேனல் என்ன போடுறாங்க, அந்த சேனல் என்ன போடுறாங்க, என்ன பக்கத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம்னா அந்த சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியாது, நம்ம வேலை வாங்க முடியாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எல்லோரும் வந்து அவுட் சோர்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு அப்படி ஒரு வேளை கொஷின் வந்து அவுட் சோர்ஸில் போச்சு அப்படின்னு நமக்கு வந்து கட் ஆஃப் குறையும். ஆக மொத்தத்தில் எல்லோரும் படிக்கிறதை தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்கும் நடக்கிறது நம்மளுக்கு நடக்கட்டும். நம்ம நல்லா படிச்சிருந்தோம்னா நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணி ஒரு போஸ்டிங் வாங்கிடலாம், அவ்வளோதான். இதில் வேறு வந்து நம்ம வந்து TNPSC நடக்குமா நடக்காத நமக்கு தான் எந்த டவுட்டும் வேண்டாம். கரெக்டாக ப்ராப்பராக இயர்லி ஒன்ஸ் நடந்துகிட்ருக்குது. நம்மளோட வேலை நமது கடமையை செய்யணும், நம்ம பலனை எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம கடமையை கரெக்டாக செய்யணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களோட மைண்ட் செட் வந்து வீட்டில் இருக்கவங்களும் TNPSC தான் படிக்கிறாங்க, நானும் TNPSC தான் படிக்கிறேன், நானும் அதே ஸ்டடி பிளான் தான் படிக்கிறேன், வீட்டில் இருக்கவங்களும் அதை தான் படிக்கிறாங்க. என்ன எப்படி படித்தாலும் நம்மளோட படிக்கிற மெத்தடு பொறுத்து தான் அது வந்து சக்ஸஸாக இல்லை என்னங்கிறது. நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து தயவு செஞ்சு நீங்கள் TNPSC படிக்கிறத சொல்லாதீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நான் இது வேறு எந்த நோக்கத்துக்காகவும் சொல்லலை. ஒரு சிலர் வந்து மோட்டிவேட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து டிமோட்டிவேட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் உங்களுக்காக தான் TNPSC படிக்கிறீங்க, உங்களுடைய கனவை நோக்கி தான் நீங்கள் வந்து TNPSCயில் ஓடுறீங்க. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து டைமே கிடைக்காது, எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் எனக்கு கிடைக்கும், நான் எப்படி படித்தா நான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நம்ம சேனல்லையே வந்து, நம்ம சேனல் இல்லை, நீங்கள் எந்த சேனலில் உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். டாபிக் வைஸ் இப்போது ஒரு ஷெட்யூல் இருக்குது அப்படின்னா ஒரு ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்டடி பிளான் இருக்குன்னா அந்த பிளான் வந்து கையில் வச்சுக்கோங்க. அந்த பிளானில் அன்னன்னைக்கு அவங்க வீடியோ கொடுப்பாங்க, நானும் கொடுப்பேன். இருந்தாலும் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை வச்சு ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன் நான். என்னைய ஃபாலோ பண்ணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை வேறு ஏதாவது சேனல் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதையும் ஃபாலோ பண்ணுங்கள்.
அந்த பிளானில் பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக் வந்து நீங்கள் ஒரு டைம் உங்களால் உட்காந்து படிக்க முடியல, நோட்ஸ் எடுக்க முடியலன்னா உங்களுக்கு ஒரு ட்ராவலிங் டைம்னு ஒன்று இருக்கும். ஏதாவது மற்ற வேலைகளுக்கு இடையில உங்களுக்கு ஒரு டைம் கிடைக்கும். வேறு ஏதாவது வேலைகள் கை செஞ்சிட்ருக்கும்போது உங்களுக்கு வந்து மைண்டு ஃப்ரீயாக தான் இருக்கும். அந்த மைண்டு ஃப்ரீயாக இருக்குதோ இல்லையோ நம்ம ஃப்ரீயாக்கிக்கிட்டு ஒரு ஹெட்ஃபோன் மட்டும் கொஞ்சம் செலவு பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஹெட்ஃபோன் மட்டும் காதில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோவை உங்களுக்கு எத்தனை டைம் கேட்டால் புரியுதோ அத்தனை டைம் கேளுங்க. ஒரு இடத்துல புரியலையா அந்த இடத்துல பாஸ் பண்ணுங்கள், திரும்ப மறுபடியும் அதை கேளுங்க. ஒரு தடவை நீங்கள் உட்காந்து படிக்கிறத மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 3 டைம்ஸ் அதை கேட்டுட்டிங்கன்னா எனஃப். ஓகேங்களா? ஹெட்ஃபோன் போட்டு எல்லா சப்ஜெக்ட்டையும் நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு கேட்டுக்கலாம், பிரச்சனையே கிடையாது. அந்த 1 மணி நேரம் கிடைக்குது, அந்த டைமில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். மேக்ஸ் மட்டும் பாருங்கள், மேக்ஸ் மட்டும் பாருங்கள், எனஃப். ஓகேங்களா? அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த ரிவிஷன், அப்புறம் ஏதாவது லீவ் டைமு, இந்த ரிவிஷன் டைம்லாம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து எப்படி இருந்தாலும் அந்த நோட் மேக்கிங் பண்ணதை, இப்போ நம்ம சேனலில் நோட் மேக்கிங் நான் என்ன பண்ணியிருக்கேனோ அதை வந்து பிடிஎஃபாக கொடுத்துருவேன். அதை வந்து ஒரு வீடியோ போட்டு விட்டுட்டு அதை அப்படியே வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அது ஜஸ்ட் ஓகே, ரிவிஷன் எனஃப். இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒன்லைனர் கொஷின்ஸாக கொடுப்போம் பாருங்கள். ஒன்லைனராக வந்து கொஷின்ஸாக வந்து ஆன்சர் வரும் பாருங்கள். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் படித்ததோட எஃபெக்ட் அதில் தெரியும், உங்களுக்கு எல்லா ஆன்சருமே தெரியும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் படிச்சிருக்கோம்ல, அதுதான் உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த இதை தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணி நீங்கள் படிக்கணும். இது வந்து எனக்கு 1 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு கிடைக்கும், நான் எப்படி படிக்கிறதுன்னு கேட்குறவங்களுக்காக. உட்காந்து படிக்க கொஞ்சம் டைம் தான் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் மேக்ஸ் பார்க்கலாம், இல்லை அந்த இயர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வைக்கலாம். ஒரு முக்கியமான நேம்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஸ்டோரி பேஸ்டாக நீங்கள் காதில் கேட்டுக்கிறீங்க. அதே வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான இயர்ஸு நேம்ஸ் எல்லாம் சொல்கிறாங்கன்னா ஓகே, இதில் வந்து கொஞ்சம் இயர்ஸ் நேம்ஸ் எல்லாம் வருது. அப்போ கிடைக்கிற டைமில் டக்குன்னு வீடியோ ஆன் பண்ணிவிட்டு அந்த இயர்ஸ் நேம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு பேப்பர் எடுத்து நோட் பண்ணி வச்சுட்டு என்னென்ன விஷயங்கள், அந்த இயர்ஸ் எதுக்கு வருது, அந்த நேம்ஸ் வந்து யாருக்காக அந்த நேம்ஸ் வந்து சொல்கிறாங்க, ஒரு ஷார்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிடைக்கிற டைமில் அந்த பேப்பர் எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க நம்ம படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினச்சிடாதீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிட்டு படித்து பாஸ் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். உங்களுக்கு கிடைக்கிற டைமில் ப்ராப்பராக ஏதோ ஒரு சேனல் உங்களுக்கு ஓகே அப்படின்னு தெரியும் இல்லையா, அதை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் விட்டுட்டு வேறு சேனல், அப்புறம் விட்டுட்டு வேறு சேனல் வேண்டாம். நீங்கள் எதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நிறைய அகாடமிஸில் ஃப்ரீயாக வீடியோஸ் கொடுக்குறாங்க. ஒர்த்தாக கொடுக்குறாங்களான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள்.
இது வந்து வேலைக்கு போயிட்டு வீட்டில் வேலைகளும் பார்த்துட்டு படிக்கிற அஸ்பிரண்ட்டுக்காக. நான் இனிமேல் தான் ஃப்ரெஷர், இப்போ படித்தா பாஸ் பண்ண முடியுமா எக்ஸாம்? கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். அதாவது TNPSC வந்து ஒரு டைம் கொடுத்து எக்ஸாம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களோட பார்வையில் ஓகே இவ்வளோ டைம் எனஃப் TNPSC படிக்கிறதுக்கு அப்படிங்கிறத வச்சு தான் இவ்வளோ டைமுக்கு இந்த சிலபஸ் வந்து கவர் பண்ணி எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை அவங்க வந்து அடிப்படையிலே வச்சுருப்பாங்க. போதுமான டைம் இருக்குது. இன்னும் வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணலை. அந்த டைமுக்கு முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு படிக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நோட்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நோட்ஸ் எடுத்து படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இது பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஒரு 2-3 மணி நேரம் கிடைக்கும் அப்படின்னா ஏன்னா அந்த டைமில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோரி பேஸ்டாக கேட்குறத கேட்டுட்டு கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்ஸில் கொஞ்சம் நோட்ஸ் எடுங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க. ஏன்னா நோட்ஸ் எடுத்து படிக்கிறது எதுக்காக அப்படின்னா ரிவிஷன் டைமில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் கிடைக்கிற டைமில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நம்ம வந்து எனக்கு வந்து 3 months தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபுல் டைம் உட்காந்து படிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இப்போ 6 months இருக்குது அப்படின்னா நான் வேலைகளும் பார்த்துக்கிட்டு நான் என்னால் அதையும் படிக்க முடியும். ஆனால் கொஞ்சம் 5 hours ஒரு நாளைக்கு படிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு ஒரு 7-8 மாதம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் கிடைக்கிற டைம் யூஸ் பண்ணி படிச்சிங்கனால எனஃப். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து கண்டினியூவாக நீங்கள் வாட்ச் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து என்னோடய வீடியோ வந்து மேக்ஸிமம் வந்து கொடுத்துட்டு நான் எடுத்திருக்க நோட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக் அவுட் சோர்ஸ் எல்லாமே கவர் பண்ணி நான் வீடியோ கொடுப்பேன். கொடுத்துட்டு என்னோடய நோட்ஸை வந்து கண்டிப்பாக பிடிஎஃப்ல அட்டாச் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைனாலும் டெலகிராமில் நான் டெலிகிராம் சேனல் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல் நேம் வந்து WORK work TNPSC gap விடாமல் அடிச்சிடுங்க. அதில் W மட்டும்தான் வந்து கேபிட்டல் லெட்டர். ஜாயின் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நான் எடுக்கிற நோட்ஸோட பிடிஎஃப்பும் நான் வந்து ஷேர் பண்ணிடுவேன். அந்த பிடிஎஃப்பை வந்து கூட கையில் வச்சுக்கிட்டு அந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் நல்லா புரியும். இது வந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. இல்லை நான் ஆல்ரெடி வேறு எதுலையா அகாடமியில் சேர்ந்துருக்கேன், நான் அதை ஃபாலோ பண்ணுறேன், தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். எதையோ ஒன்றை ஃபாலோ பண்ணுங்கள், கன்சிஸ்டன்சியாக படிங்க. கிடைக்கிற டைம் எனஃப் போதும். அந்த டைமில் நம்ம படித்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். நம்ம இவ்வளோ வேலைகளுக்கு இடையில நான் TNPSC படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வர்றீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலையே வந்து பாதி வெற்றி உறுதி தான். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மைண்ட் செட் ரெடி ஆயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிடைக்கிற டைமில் படிக்கிறதுக்கு உங்கள் மைண்டு வந்து அக்செப்ட் பண்ணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக படிங்க. நான் வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, நான் எப்படியும் ஒரு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் வந்து ஸ்டடி பிளான் கொடுத்துடுவேன். ஏன்னா நம்ம பேட்ச்சு வந்து 17 ஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் 17 ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் நான் பிளான் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ஒர்க் தான் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.